ஒரு துயர சம்பவத்தில் வந்து தமிழக வெற்றிக் கழகம் செய்ய தவறிய விஷயங்கள் வந்து சில விஷயங்களை சொல்ல போகிறேன். என்னென்னா வந்து பெரிய துக்க நிகழ்வு, இறந்தது எல்லாமே தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களும் ரசிகர்களும். அந்த நேரத்தில் வந்து அவங்க கட்சி கொடி அனைத்தையும் அரை கம்பத்தில் பறக்க விட்டுருக்கணும். இதுதான் வந்து செலுத்துகிற முதல் அஞ்சலி. பணம் அறிவிச்சிட்டாங்க, அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. முதல்ல வந்து அவங்க அஞ்சலி செலுத்தணும். அப்போ வந்து அனைத்து ஊர்களில் உள்ள கொடி கம்பங்களை வந்து அரை கம்பத்தில் பறக்க விட்டுருக்கணும். முதல்ல செய்ய தவறியது அந்த விஷயம்தான். அடுத்தபடியாக என்னென்னா, மற்ற மாவட்டங்களில், கரூரை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர் அறிவுறுத்தி அவர்களை ஃபுல்லாக அந்தந்த மாவட்டங்களில் இரங்கல் செய்ய தீர்மானிச்சிருக்கணும். அந்தந்த மாவட்டங்களில் அவங்க புகைப்படத்தை வச்சு இரங்கல் தெரிவிச்சிருந்திருந்தால் அவங்களுக்கு இறந்தவங்க குடும்பங்களுக்கு ஒரு மனம் ஆறுதலாக இருக்கும். நம்மளோட குடும்பங்களோட போட்டாவை தமிழ்நாடு தமிழகம் முழுவதும் வந்து அஞ்சலி செலுத்துறாங்கன்ற ஒரு ஒரு அனுதாபம் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக அந்த விஷயங்கள் இருந்திருக்கும். அதுபோக அந்த மாவட்ட கழக செயலாளர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த மாவட்ட கழக செயலாளர் இருக்காங்க, அவங்கள அனுப்பி அவங்கள வந்து பார்த்து ஆறுதல் செய்ய சொல்ல செஞ்சிருக்கணும். இது செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு பெரிய ஆறுதலாக இருந்திருக்கும். அதுபோக ஒரு தன் தொண்டர் வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டார். செந்தில் பாலாஜியை தான் காரணம், செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு தொண்டர் வந்து தற்கொலை பண்ணிட்டார். அவருக்குமே வந்து எந்தவித இரங்கல் இல்லை. அவருக்கும் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கணும். அந்தந்த மாவட்டத்தில் வந்து அவருக்கு வந்து இரங்கல் தீர்மானம் அறிவித்து அவர் புகைப்படத்துக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கணும். இதெல்லாம் வந்து செய்யணும். அதுபோக வந்து கட்சி தலைவர்கள் வந்து ஓடி ஒளியக்கூடாது. அடுத்த கட்ட தலைவர்கள் ஃபுல்லாமே தலைமறைவு தலைமறைவுன்னு பத்திரிகையில் செய்தி வரப்போ வந்து கீழே வேலை பார்க்குற தொண்டன் வந்து பயப்படுவான். என்னடா அவங்களே ஓடி ஒளிகிறாங்க, அப்போ நம்மளாம் எப்படி அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பயம் வந்துடும். அவங்க இருந்து களத்தில் இருந்து வேலை பார்த்தா தான் கீழே இருக்க வட்டை செயலாளர், கிளை செயலாளர், பகுதி செயலாளர்லாம் வந்து அவங்க தைரியமாக வேலை பார்ப்பாங்க. பெரிய தலைவர்களே, இரண்டாம் கட்ட தலைவர்களே ஓடி ஒளியிறப்ப வந்து அவங்களாம் வந்து கீழே கட்சியில் வேலை செய்யறது பயப்படுவாங்க. ஏன்னா இன்னும் வந்து தேர்தலே ஆரம்பிக்கல. தேர்தலாக ஆரம்பித்தா இதோட வந்து பயங்கர ரணகலமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தேர்தல் வந்து மிக முக்கியமானது, ஒவ்வொரு கட்சிக்கும் முக்கியமானது. ஒவ்வொரு கட்சியினரும் ஆட்சியை பிடிக்க பார்ப்பாங்க, அப்போ ரொம்ப முக்கியமானது. அப்போ வந்து இதை விட வந்து பல விஷயங்களை வந்து அவங்க சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து இவங்க ஓடி ஒளி தலை தலைமறைவாகிறது வந்து இவங்களுக்கு வந்து கீழே இருக்கவங்க வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து ரொம்ப பாதிப்பாக இருந்திருக்கும். அதுபோக வந்து இதனால் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன பாதிப்புனா, இந்த விஷயத்தை வந்து பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் கையில் எடுத்து நாங்கள் தான் வந்து திமுகவுக்கு எதிரான கட்சின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. எங்களால் தான் திமுக எதிர்க்க முடியும் அப்படின்னு அவங்க கொடுக்குற அறிக்கை திமுக இந்த இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிக்கிறது தான் பெரிய விஷயமா பேசப்பட்டு இருக்கும். அப்போ வந்து மக்கள்கிட்ட ஒரு பிம்பம் உருவாகும். இது வந்து தமிழக வெற்றி கழகத்தால் முடியாது, அதிமுக நினச்சா தான் திமுக எதிர்க்க முடியும் அப்படின்ற ஒரு பிம்பம் உருவாகும். திமுகவுக்கு போட்டி தாவேக்காதான்னு சொல்லிட்டு வந்த அந்த பிம்பம் வந்து உடையிறாப்புல ஆயிரும். அதுபோக வந்து என்னென்னா, ஒவ்வொரு பத்திரிகை நிறுவனங்களும் ஒவ்வொரு தொலைக்காட்சி நிறுவனங்களும் ஒவ்வொரு மீடியாக்களும் வந்து அந்த இறந்தவங்களோட வீட்டில் போய் சில கேள்விகள் கேட்குறாங்க. கேள்விகள் கேட்டு இன்னும் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் உங்களை சந்திக்கலையே, வேறு யாராவது சந்திச்சிருக்கான்னு கேட்குறப்ப வந்து அவங்களோட மனக்குமுறலை வந்து வெளிக்காட்டுற அளவுக்கு ஆயிரும். ஏன்னா பத்து நாள் ஆக போகுது இல்லையா? இப்போ நேற்று தான் வந்து மாவட்ட செயலர் போய் சந்திச்சிருக்காருன்னு செய்தி வந்துச்சு. இது வந்து முன்கூட்டியே செஞ்சிருக்கணும். அப்போ வந்து அவங்க வந்து ஆமாங்க சந்திச்சாங்க, எங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க, தலைவர் வரம் இருக்காரு அப்படின்ற வகையில் பேசியிருப்பாங்க. ஆனால் யாருமே போன்றப்ப மீடியாவுக்கு முன்னாடி அவங்க வந்து உள்ள குமுறலை வந்து வெளிக்கொண்டு, ஏன்னா நம்மளுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக தான் வந்து இறந்த குடும்பங்கள் நாற்பத்தோரு குடும்பங்கள் வந்து இதுவரை எதிர்மறையான கருத்துக்கள் சொல்லலை. ஆனால் இப்படியே இருந்தால் வந்து மீடியாக்காரங்க போய் அந்த கருத்துக்களை வந்து வெளிக்கொண்டு வந்துருவாங்க, சொல்ல வச்சுருவாங்க, எதிரான கருத்துக்களை வந்து சொல்ல வச்சுருவாங்க மீடியா. அதே மாதிரி அரசியலில் வந்து எப்பயுமே வந்து முன்னோக்கி தான் போகணும், பின்னோக்கி போகவே கூடாது. அரசியலில் வந்து அரசியல் அஸ் அஸ்திரமே வந்து எப்படி சொல்கிறதுனா, பயம் இல்லாமல் போகிறது தான். பயம் இல்லாமல் போனால் தான் களமான அரசியலில் வந்து அரசியலில் கைது என்பதெல்லாம் வந்து சாதாரணம். இந்த சட்டப்பிரிவுகள்லாம் வந்து ஈஸியாக ஜாமீன் கிடைச்சி வர சட்டப்பிரிவு தான். இங்கே கிடைக்கலாட்டியும் உச்சநீதிமன்றம், உச்சநீதிமன்றம் டெல்லி ஹைகோர்ட்டு, டெல்லி உச்சநீதிமன்றம் வரைய இருக்குது. அதெல்லாம் போய் வந்துடலாம். அரசியலில் வந்து எவ்வளோ பேர் கைதாகி அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. அரசியல் கைதுக்கு பயந்து அரசியல் செய்ய போனால் அந்த அரசியல் நிச்சயம் வெற்றி அடையாது. இந்த மாதிரி தமிழக வெற்றிக் கழகம் வந்து நிறையா விஷயங்கள் வந்து செய்ய தவறியிருக்கு. இதையெல்லாம் திருத்தி தமிழக வெற்றிக் கழகம் முன்னோக்கி பயணம் செய்தால் மட்டுமே தேர்தல் களத்தில் தமிழக வெற்றிக் கழகமா திராவிட முன்னேற்ற கழகமா என்ற நிலைமை வரும். இல்லை என்றால் அந்த இடத்தை வேறு கட்சிகள் கைப்பற்ற நினைக்கும் என்பது என்னுடைய பணிவான கருத்து.